ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம SK Kitchenல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடியை தான் பார்க்க போகிறோம். இது இம்யூனிட்டி கம்மியாக இருக்கக்கூடியவங்க, இரும்பு சத்து கம்மியாக இருக்கக்கூடியவங்க, அவங்கெல்லாம் இந்த முருங்கைக்கீரை பொடியை சூடு சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த முருங்கைக்கீரை பொடியையும் சேர்த்து தினம் 2 உருண்டை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தும் இம்யூனிட்டி கம்மியாகாமல் இருக்கும். இந்த ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்கீரை எனக்கு கிடச்சி அதை நல்லா காம்பு இல்லாமல் எடுத்து உப்பு போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணுதேன். இந்த கீரை மரத்தில் இருந்து பறித்தது. இதில் மண் தூசி இருக்காது, ஆனால் புழு பூச்சிகள் இருக்கும். புழு பூச்சிகள் போக கல் உப்பு சேர்த்து 2-3 முறை தண்ணீர் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சிங்கன்னா தண்ணீர் எல்லாம் கீழே இறங்கிரும். தண்ணீர் எல்லாம் கீழே இறங்குனதும் ஒரு காட்டன் குளத்தில் இந்த மாதிரி உதிரி உதிரியாக போட்டு வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா குயிக்காக காஞ்சிரும். ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா அதிக நாள் எடுக்கும். தண்ணீர் இல்லாமல் இருக்க 2 டேஸ் வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை சல சலான்னு காஞ்சி வந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும். அப்போந்தான் முருங்கைக்கீரை பொடி கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து முருங்கைக்கீரை பொடிக்கு என்னெல்லாம் சேர்க்கணுங்கிறத பார்க்கலாம். கடலைப்பருப்பு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் நல்ல மிளகு, 2 டீஸ்பூன் சீரகம். காரத்திற்கு காய்ந்த மிளகாய் 10 எடுத்திருக்கேன். உங்கள் தேவைக்கு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கட்டிக்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேவைக்கு உப்பு எடுத்துக்கலாம். 2 கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, இதையும் வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி தான் முருங்கைக்கீரை பொடி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு வெயிலில் காய வச்ச முருங்கைக்கீரை எல்லாத்தையும் சேர்க்குதேன்.
6 கைப்பிடி அளவு வந்திருக்கு எனக்கு.
ஃப்ளேம் மீடியமாக வச்சு வறுத்து எடுக்கலாம். ஃப்ளேம் அதிகமாக வச்சிங்கன்னா தீஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 மினிட்ஸ் முடிஞ்சதும் கை வச்சு பார்த்தீங்கன்னா கை சுடும் அளவுக்கு ஃப்ரை ஆயிட்டுது. இந்த டைமில் கறி லீஃப் சேர்க்கலாம்.
கூடவே 1 கப் கறி லீஃபும் சேர்க்குதேன்.
கறி லீஃப் சேர்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொடி அதிக ஃப்ளேவராக இருக்கும்.
பாருங்கள், சலா சலான்னு சவுண்டு கேட்குது. போதும், வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
அடுத்து அதே கடாயில் எடுத்து வச்சுருந்த உளுந்து, பருப்பு, நல்ல மிளகு, வத்தல் மிளகு இது எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணணும். சீரகம் இருக்கட்டும்.
சீரகம் தீஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு பருப்பு ஐட்டங்களை ஃப்ரை பண்ணலாம்.
எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகணும்.
பருப்பு உளுந்தினுடைய ஃப்ளேவர் வருது. கலர் சேஞ்ச் ஆகிட்டு வேறொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
அடுத்து வத்தல் மிளகாய்,
இதுவும் லைட்டாக ஃப்ரை பண்ணலாம். இது கூடவே
தேவைக்கு சேர்த்துக்கலாம் உப்பு, காயம், இது எல்லாம் பொரியட்டும். சீரகமும் சேர்க்குதேன். கூடவே 1 டீஸ்பூன் எள்ளு சேர்க்குதேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
காயம் நல்லாவே பொரிஞ்சிட்டுது, போதும். ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பு கூட சேர்க்குதேன்.
எல்லாம் நல்லா கூலாயிட்டு
வத்தல் மிளகாயெல்லாம் நல்லா உடஞ்சி வருது. இந்த டைமில் மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
நல்லாவே கூலாயிட்டுது.
கீரையுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்படி கசக்கி விடும்போது நல்லா பொடிஞ்சு வருது. ஒரு முறை கீரை எல்லாத்தையும் இப்படி கசக்கி கொடுக்கலாம். அப்போ தான் ஒரே மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுக்க முடியும். நல்லா காஞ்சி இருக்கிறதுனால நல்லா பொடி ஆயிட்டுது. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதுக்கு கூடவே கீரையும் சேர்க்குதேன். குவான்டிட்டி அதிகமாக இருந்துன்னா 2 முறையாக மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுக்கலாம். பருப்பு வகைகள், கீரை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு கொண்டாடலாம். இந்த கீரை பொடி சாதம், இட்லி, தோசை இதுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பொடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஹெல்த்தியான கீரை பொடி. நல்லா பவுடர் ஆக்காமல் சாதத்துடன் பிசைஞ்சு சாப்பிடும்படி இருக்கணும். நல்லா ஹெல்த்தியான கீரை பொடி நம்ம SK கிச்சனில் ரெடி பண்ணிட்டேன். ஃப்ளேவருமே நல்ல தூக்கலாக இருக்குது. சூடு சாதத்துடன் நெய் சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்டியும் அதிக ஹெல்த்தும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SK கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.